கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை, ஒரு சரவணன் ஈழ சரவணாக மாறணும். இப்போ பிரச்சனை என்னடான்னா, வெறும் சரவணன் நல்லா இல்லை, என்ன ஆகணும்? இல்லை விஜயலட்சுமி ஹீரோ இது ஈழர் விஜயலட்சுமியாக மாறணும், அப்படிதானே? சரளான்னா சாதாரணமாக இருக்குது, ஈழர் சரளான்னா ஒருத்தர் ஈழர் பாஸ்கர்னா ஒரே கொண்டாட்டமாக ஆயிடுது, அப்படித்தானே? அப்படித்தானே? முன்னாடி என்ன வேணும் உங்களுக்கு? ஈழர்னு ஒரு பட்டம் வேணும், அப்படித்தானே? நீங்கள் பயிற்சியெல்லாம் பண்ண வேணாம், யாரை பார்த்து நல்லா இருக்கணும்னு நினச்சாலும் நல்லா ஆவாங்க. நீங்கள் பயிற்சியெல்லாம் பண்ண வேணாம், அதுக்கெல்லாம் வந்து உபதேசம்லாம் வாங்க வேணாம். மனசார ஒருத்தர் பார்க்குறீங்க, அவர் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆவார், நல்லா ஆவார். இதை பிசிக்கலாகவும் பண்ண முடியும் உங்களால். வண்டி மேட்டில் இழுத்துன்னு போகிறார் ஒருத்தர், மாட்டு வண்டி வச்சு இழுத்துன்னு போகிறார். நீங்கள் போய் பின்னாடி கொஞ்சம் புஷ் பண்ணிங்கன்னா லேசாகிடும். இதுக்கு நீங்கள் உபதேசம் வாங்கியிருக்கணுமா என்ன? மேடு ஏறுற ஒரு மனிதன் கைப்பிடிச்சி தள்ளுறதுக்கு உபதேசம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. உபதேசம் வாங்கிட்டு தான் நீங்கள் ஈழர் ஆக வேண்டியதே இல்லை. நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ கூட எல்லாருமே ஈழர்னு போட்டுங்கன்னா பிரச்சனை. ஒன்றும் அதுக்கெல்லாம் உபதேசம் வாங்கணும், எங்கன்னா சர்டிஃபிகேட் வாங்கணும்லாம் கிடையாது. ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும், மருத்துவர் ஆகிறதுக்கு சர்டிஃபிகேட் வாங்க தேவையில்லை. ஆமாங்க, டிஆர் போகிறதுக்கு தான் நீங்கள் என்ன ஆகணும்? சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆனால் மருத்துவர் ஆகிறதுக்கு ஏன் மருத்துவர் கூட நீங்கள் போட வேண்டியதில்லை, இன்னும் கொஞ்சம் பெருசாக போடலாம், சித்த மருத்துவர் அப்படி தானே? அக்கு ஈலர் போடலாமா இல்லையா? ஒரு ஈலர் கூட நல்லா இல்லை, என்ன இது? அக்கு ஈலர், ஆல்மா நக்கு ஈலர்னு கூட வரும், யாருக்கு தெரியும்? ஆமாம், நக்கு ஈலர் இருக்கிறார், உங்களுக்கு தெரியாதுல்ல. ஒரு பொண்ணை எடுத்து போய் அவர்கிட்ட காமிச்சுன்னா நக்குவார், பொண்ணு நல்லா ஆகிடும். வீடியோலாம் பார்க்கலையே நீங்கள்? அது மாதிரி வீடியோலாம் பார்க்கலையே நீங்கள்? ஐயோ பாவம். நீங்கள் ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் பொண்ணெல்லாம் காமிச்சிங்கன்னா நக்குவார் பொண்ணை, உங்களுக்கு நல்லா ஆகிடும். ஏன்னா உங்களுக்கே குற்ற உணர்வு வருமா, ஐயோ அந்த ஆள் நக்கிறேன் ஆகிடுவான். இப்போ ஹீல் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ண வேண்டியது இல்லை. நான் சிரிப்பாகுது, உண்மையாக சத்தியம் தான் நான் சொல்கிறது. நான் வந்து சிரிக்கிறதுக்காகலாம் சொல்ல, சீரியஸ்லி அந்த மனிதன் உண்மையாக பக்தியோடவே அது இப்படி பண்ணுறான். கிண்டல் பண்ணுறதுக்காகலாம் சொல்ல நான் அந்த மனிதனை. உண்மையிலேயே உங்கள் மேலே அக்கறை, உங்கள் பொண்ணு மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, ஆனால் அந்த ஆளுக்கு அக்கறை, நல்லா ஆயிடுது.
ஆகலாம் முடியும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதுக்கு உபதேச பயிற்சியெல்லாம் அவசியம். உபதேச பயிற்சி பண்ணால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, தெம்பாக இருப்பீங்க, கொண்டாட்டமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்றது ரூல் ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் பக்கத்தில் போனாவே ஹீல் ஆகிடுவாங்க. நீங்கள் வந்து தனியாலாம் ஹீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படிலாம் பண்ணி அப்படி பண்ணி ஆல்மா இப்படி பண்ணி ஆல்மா அது தொட்டு அமுக்குனா ஒன்று, அக்கு ரெண்டு இருக்குது, பஞ்சர் ஒன்று இருக்குது, ப்ரெஷர் ஒன்று இருக்குது. பஞ்சர்னா பஞ்சர் ஆகிடும், காற்று வெளியே வந்துடும். ப்ரெஷர்னா காற்று அடிச்சிருப்பாங்க, செக் பண்ண மட்டும் பார்த்துட்டு வரணும். மாதிரி அக்கு பஞ்சர், அக்கு ப்ரெஷர். ஆமாம், கூசா கிடையாதுங்க. Food reflector, food reflector, food reflector, food reflector. அது சொல்கிறது ஒரு மாதிரி இது எனக்கு புரியவே இல்லை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு எனக்கு. ஒரு 4-5 பேர் 4-5 நாள் தவம் பண்ணி தான் கண்டுபிடிச்சேன் அது. ஃபுட் ரிஃப்ளெக்டர் தெரியுதா? அதுதான் ரிஃப்ளெக்டர் இருக்குதாங்க. நீங்கள் வேற பாஸ்வேர்டு இல்லாமல் லாக் பண்ணிலாம் வைப்பாங்க. காலை நீங்கள் குத்திங்கன்னா ஒரு கட்டை வச்சுன்னு பாஸ்வேர்டு பண்ணி போட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. எல்லாம் முடிச்சுட்டு பேர் திரும்ப லாக் பண்ணுவாங்க. லாக் எடுத்துட்டீங்களா? லாக் கால் நம்புது, அவங்க லாக் எடுப்பாங்க. இது ஹீலிங்கில் நிறைய கெப்பாசிட்டி இருக்குது. அப்படியே ரேக்கி அவருக்கு வந்து அந்த சிவ் சாட்சி பூக்கின்றவங்களுக்கு வந்து மின்னலில் வந்து சொல்லிட்டுக்குது. ஆமா நீங்கள் இப்படி ஏதுனீங்கன்னா அதில் லெவல்லாங்குது. நீங்கள் முதல் லெவலில் போனீங்கன்னா பாவம். ஆமா நீங்கள் ஹையர் லெவல் போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், சும்மா போய் பார்த்துட்டு வந்து. ரேக்கி ஹீலர்லாங்கிறாங்கல்ல, அவங்க ஆரம்ப கட்டங்களில் கை கண்ணை போட்டு முக்கார் சொல்லிட்டு இப்படி ஆட்டுறது, இப்படி ஆட்டுறது, இப்படி பண்ணுறது, இன்னும் சீனியஸ் லெட்டர்லாம் போட்ட உடனே அப்படியே உங்களுக்கு நோயெல்லாம் நல்லா ஆகிடும். இப்போ வந்து அந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறேன் உட்காருங்கன்ட்டு உட்கார வச்சு பண்ணுவாங்க. இன்னும் மோசம், இப்போ ஃபோன்லலாம் ஹீலிங் பண்ணுங்கிறாங்க. ஓகே, ஃபோனை காதில் வச்சுங்க, யார் அங்கேருந்து ஹீல் பண்ணுவாங்க உங்களுக்கு. இந்த டாக்டருக்கு எவ்வளோ வைரியம் இல்லை. டேய் நான் 5 வருஷமா ஃபர்ஸ்ட் வந்து ஊசி மருந்தெல்லாம் வச்சுக்கிறேன், என்னடா இது மாதிரி பண்ணுறீங்களே, எவ்வளோ டென்ஷன் ஆகிடுவான்ல பாவம் அவன். ஏன்டா டாக்டர் கொஞ்சம் பேசாத சித்த மருத்துவ போய் இல்லாம போடுதுன்னு நினச்சிட்டு இருப்பான். இதெல்லாம் வளரணும்னா என்ன செய்யணும்? அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு வரோம். எதை அந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைங்க போய் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு டாக்டர் ஆயிருப்பாங்க. நீ என்ன பண்ணுவ? நீட்டா போய் 6 மாதம் போய் சரிட்டு வாங்கிட்டு முன்னாடி உட்காருங்க, உனக்கும் நல்லா வர ஆகிடும் பாரு. அப்போ மேட்டர்லாம் எங்கே தான் இருக்குது? மனசில் தான் இருக்குது. அதனால் பயிற்சி பண்ணுறோம், பயிற்சி பண்ணலாம். ரெண்டாவது நல்ல எண்ணம் தான் என்ன பண்ணலாம், நல்ல பக்கத்தில் போனாவே நல்லா ஆயிடுவீங்க. ஒரு நல்ல மனிதர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அந்த வீடே இப்படி தான் இருக்கா, நல்லா தான் இருக்கும். இன்னொரு விஷயம், நல்ல மனிதர் இருந்து நல்ல மனிதர் வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க கெப்பாசிட்டி அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு எப்படி இருக்கான்? ஆமாம், உங்கள் வீட்டில் ரெண்டு விதமான வைப்ரேஷன் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். எது சந்தனம் வச்சுக்கிறீங்க, வேற ஒன்று வச்சுக்கிறீங்கன்னா எது வாசனை அடிக்கும்? எது அளவில் வச்சுக்கிறீங்களோ ரெண்டுமே அப்பப்போ தொட்டால் தான் வாசனை அடிக்கும். நல்லா புரிஞ்சு வச்சுங்க. சந்தனம் கொஞ்ச நேரம் வச்சுக்கிறீங்க, மேலே ஒரு ஏடு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வாசனை வராது. மலை வச்சாலும் ஏடு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வாசனை வராது. அது லெவலில் அது சரியாக இருக்குது, தேவைப்பட்டால் வீசலான்ட்டு.
நீங்கள் போய் தொடர்றதை பொறுத்துனா ஆவான். நான் அப்பப்போ போய் பீயை தொட்டிங்கன்னா என்ன ஆவான்? அப்பப்போ சந்தனத்தை தொட்டிங்கன்னா என்ன ஆவான்? நீங்கள் யார்? யார் தான்? நீங்கள் தான். அதனால் உபதேசம் பயிற்சி அப்போ தான் ஹீலிங்கு அப்படிலாம் கிடையாது. நல்ல மனம் வந்து எல்லாம் நல்லா ஆகணும்னு நினச்சா எப்படி தான் ஆகிடுவீங்க? ஹீலிங் கெப்பாசிட்டி வந்துடும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.